வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே என்னவோ நான் பெரிய சாதனையாளர் மாதிரியும், யாருமே உலகத்தில் பண்ணாததை நான் பண்ண மாதிரியும், எப்படிம்மா நீங்கள் இத்தனை இடத்துல அன்னதானம் கொடுக்க முடியுது, இவ்வளோ வந்து வராகி கோவில், நாகம்மா கோவிலை உருவாக்க முடியுது, நாகசக்தி முருகன் வந்து ஆலயம் வச்சுருக்கீங்க, அங்கே அன்னதானம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி. இது ஒரு கேள்வியே கிடையாது. இருந்தாலும் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு விளக்கம் கொடுப்பதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே செய்யலை. அதுதான் ஒரு உண்மை அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மை. நான் வந்து அன்னதானம் கொடுக்கல, நான் கோவில் எழுப்பலை, நான் எதுவுமே செய்யலை. இங்கே நான் அப்படிங்கிற ஒன்று இல்லவே இல்லை. இப்போது முதல்ல ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால பெண் சார்ந்த விஷயங்களவே உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அதை பற்றி தெரிந்த பிறகு நான் செய்கிறது சாதனையா, நான் வந்து புதுமையான ஒரு பெண்ணா, சிங்க பெண்ணா, நான் தைரியமான பெண்ணா, நான் வந்து உலகத்தில் நடத்தாத விஷயங்களை நடத்துகிறேனா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், சரியா? முதல்ல ஒரு விஷயம், சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மை செங்கோட்டை அருகில வந்து திருமலை முருகன் கோவில் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த கோவிலினுடைய ஒரு சிறு வரலாறு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு திருமணமான ஒரு தம்பதிகள், குழந்தையே கிடையாது. அவங்க வந்து அந்த திருமலை அந்த இடத்துல வந்து இருக்காங்க. வழிபோக்கர்களுக்காக ஒரு மண்டபம் கட்டுறாங்க. அதாவது ரோட்டில் முன்னாடி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு திண்ணை போட்டிருப்போம். ரோட்டோரங்களில் போகிற சிவ பக்தர்கள் கூட வந்து அந்த திண்ணையில் உட்காந்து சில வீடுகளில் மட்டும் சாப்பிடுவாங்க, செய்வாங்க இல்லையா? அதே போல் அவங்க வந்து ஒரு மண்டபத்தை கட்டி அங்கே அதில் வர்ற நிறைய பேருக்கு உணவு கொடுத்து தண்ணீர் கொடுத்து அவங்கள தங்க வச்சு இளைப்பாரி அனுப்பி வச்சுருக்காங்க அந்த கணவனும் மனைவியும். அப்போது அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இளைப்பாறுவதற்காக ஒரு முனிவர் வராரு. முனிவர் வந்து இளைப்பாறிட்டு இருக்காரு. அவருக்கு உணவு கொடுத்து தூங்குறதுக்காக எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த பெண்ணு வந்து எல்லா சேவையும் பண்ணிட்டு கொஞ்சம் சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது முனிவர் கேட்டிருக்காரு, ஏம்மா இவ்வளோ சோகமாக இருக்கு அப்படின்னு. அப்போ முனிவர்கிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து குழந்தை கிடையாது, எனக்குன்னு ஒரு குழந்தை வேணும் இல்லையா, என்னை அம்மான்னு கூப்பிட ஒரு குழந்தை வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது அந்த முனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, முருகன் தான் உங்களுடைய குழந்தை, அவர் தான் உங்க தாயின் கூப்பிடக்கூடிய ஒரு சூழல் இந்த ஒரு காலத்துக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வாக்கு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாராம். அப்ப இருந்த அம்மாவுக்கு வந்து முருகன் மேல அவ்வளோ ஒரு பக்தி, பக்தின்னு சொன்னா பைத்தியம்னே சொல்லணும். அவ்வளோ தூரம் பிள்ளைன்னு சொல்லிட்டு முருகனை வந்து தன்னோட குழந்தையா நினைச்சு அவ்வளோ தூரம் பக்தியா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து முருகனுக்கு ஒரு வசந்த மண்டபம் கட்டணும்னு ஒரு ரொம்ப ஒரு எவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு வெறியாகவே நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அம்மா வந்து தன்னுடைய கணவரை வந்து குறுகிய காலத்திலே இழந்துடுறாங்க. இழந்து முடிச்சதுமே அவங்க எடுத்துக்கிட்ட கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவி உடை, உத்ராட்சம், நெத்தியில் ஒரு பட்டை, கையில் ஒரு வேலு, இதுதான் அம்மாவை பார்க்கக்கூடிய ஒரு கோலமாக இருந்திருக்கு. அந்த கோலத்தை பார்ப்பவங்க எல்லாருமே காலில் விழுந்து அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு அந்த கோலம் ரொம்ப தெய்வீக நிலையா இருந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த வசந்த மண்டபம் கட்டுவதற்காக, அதாவது திருமலை முருகன் கோவில் வந்து கட்டுவதற்காக அம்மா வந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. கஷ்டம் என்றதை விட ஒரு சவாலாகவே எடுத்திருக்காங்க. ஏன்னா 400 அடிக்கு மேலே தான் ஐயாவுக்கு கோவில் இருக்கு. அப்போ அந்த கோவிலினுடைய திருப்பணியை சவாலாக எடுத்துக்கிட்டு அம்மா பண்ணியிருக்காங்க. பண்ணி அந்த கல்லை தூக்கிட்டு போனாங்கன்னா, மேலே 400 அடிக்கு தூக்கிட்டு போனாங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கயர்கள் வச்சு தூக்க மாட்டாங்க. பனை நார் இருக்கு இல்லையா, அந்த பனை நாரை வச்சு தான் கல்லை வந்து தூக்கிட்டு போவாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த காலத்து கோவில்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ தான் எல்லாருமே செங்கல் வந்தால் போதும், சிமெண்ட் வந்தால் போதும், எல்லாருமே கோயிலை கட்டிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அந்த காலங்களில் கல், பெரிய பெரிய கல்லுகள் வச்சு தான் கோவில் கட்டுவாங்க. அதை வந்து பனை நாரில் வந்து மேலே வந்து 400 அடிக்கு மேலே தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பனை நார் வந்து அந்த கல் கீழே விழுந்திருக்கு. அம்மா வந்து ஓடி போய் முருகான்னு அப்படியே தன்னோட தலையில அந்த கல்லை தாங்குனாங்களாம். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த பதிவு இருக்கு. அப்போ அம்மா வந்து அந்த தலையில தாங்கி நிற்பாங்களாம் முருகா அப்படின்னு, கீழே விழவிட மாட்டாங்களாம் அந்த கல்லை. அவ்வளோ தூரம் சவால் எடுத்து அந்த ஆலயத்தை அம்மா எழுப்பியிருக்காங்க. அப்போது பனைநாறு வந்து கோவில் கட்டுவதற்கு தீர்ந்துருச்சான். அப்போ எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது திருச்செந்தூர் போனால் பனைநாறு கிடைக்கும்னு கேள்விப்பட்டு அம்மா திருச்செந்தூர் போயிருக்காங்க. திருச்செந்தூர் போகும்போது மாசி மாதத்தில் தேர் இழுத்துட்டு வந்திருக்காங்க முருகனுக்கு. அப்போது அம்மா வந்து முருகனை தேரில் பார்த்ததுமே ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக முருகா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு நின்றுருந்துருக்காங்க. அதில் ஒரு பூசாரி கோவிலில் வடம் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த அம்மா வந்து காவி உடை போட்டுட்டு வந்து நிற்கவும் தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டாராம். அப்படியே தள்ளி விட்டோன்னே அம்மா வந்து முருகான்னு கத்திட்டு போய் கீழே விழுந்திருக்காங்க. விழுகவுமே அந்த தேர் அப்படியே அசையாம நின்றுச்சான். ஒரு எட்டு கூட அசையவே இல்லையா. உடனே யார் தள்ளி விட்டாங்களோ அவங்க மேலேயே முருகன் வந்து அப்படியே இறங்கிட்டாராம். முருகனுடைய பக்தை இல்லையா, துளி கூட விட்டு கொடுக்க மாட்டாரு முருகன். எப்படிப்பட்ட பக்தர்களா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாரு. அப்போ தள்ளி விட்டு அம்மா வந்து அப்படியே ஒரு ஓரமா போய் நின்றுருக்காங்க. யார் தள்ளுனாங்களோ அவங்க மேல முருகன் இறங்கி, என்னுடைய பக்தை இந்த மாதிரி நீங்க துன்புறுத்திட்டீங்க, அவங்க தொட்டா மட்டும்தான் நான் நகழுவேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாராம். அப்படியே அந்த பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே ஓடி போய் அம்மாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அம்மா வந்து அந்த வடத்தை பிடிச்சி இழுத்துருக்காங்க.
தேர் ஓடி இருந்திருக்கு. அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். முருகா, என் மேலே உனக்கு இவ்வளோ கருணையா, இவ்வளோ அன்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த தேரை பிடிச்சி இழுக்கும் தேர் அழகா ஓடி இருந்திருக்கு. அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் சவாலாக எடுத்து கோவில் கட்டினவங்க நம்ம சிவகாமி அம்மையார், சித்தர் சிவகாமி அம்மையார். அவங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது, ரொம்ப குறுகிய ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வைகாசி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அமர்ந்த நிலையில அவங்க வந்து சமாதி ஆயிட்டாங்க. அதாவது ஐயாவினுடைய திருத்தலத்திற்கு பக்கத்திலேயே வண்டாடும் பொட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல அமர்ந்த நிலையில அவங்க வந்து ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா பாருங்க. அப்படிப்பட்ட அம்மையார் அவ்வளோ சவால் எடுத்து கட்டிய அந்த ஆலயத்துல ஒரு இடத்துல கூட அம்மையாரினுடைய பெயரவோ அம்மையார் தான் அந்த வசந்த மண்டபத்தை கட்டுனாங்க அப்படிங்கிற விவரத்தவோ அவங்க வெளிப்படுத்த விருப்பம் இல்லை. அந்த அளவுக்கு அம்மா வந்து சவால் பண்ணி அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா பாருங்க அந்த ஆலயத்தை. அவ்வளோ வைப்ரேட் நிறைஞ்ச ஒரு திருத்தலம் திருமலை முருகன் கோவில். இரண்டாவதாக சொல்லணும் அப்படின்னா அம்மணி அம்மாள். அம்மணி அம்மாளை எடுத்துக்கிட்டோமேனா ராஜராஜாக்களே நிறைய மன்னர்களே கட்ட முடியாத வடக்கு கோபுரத்தை எல்லா கோவில், அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கோபுரங்களையும் விட அம்மா எழுப்பிய அந்த கோபுரத்துல 11 மண்டபம் வச்சு கட்டியிருக்காங்க. யாரால முடியும்? அவங்களுடைய கோலம் எப்படி இருக்கும் தெரியுமா? சடை போட்ட குடும்பியும் காவி உடையும் அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு சித்தர் தான் அம்மணி அம்மாள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற அந்த திருத்தலத்துல அம்மாளுக்குன்னு ஒரு கோவில் சிவத்தலத்துல இருக்கு. ஒரு பெண் சித்தருக்கு ஒரு அவ்வளோ பெரிய சிவனுடைய ஆலயத்துல ஒரு பெண் சித்தருக்கு ஒரு ஆலயம் இருக்குன்னா அது அங்கதான். அவ்வளோ தூரம் அம்மா இன்னைக்கும் அத்தனை மக்களுக்கும் சிவனுடைய அத்தனை பக்தர்களுக்கும் அருள்பாலிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்தரா ஒரு வடக்கு கோபுரம் எழுப்பிய ஒரு அம்மையார் இருக்காங்க. யாருக்கிட்ட போய் உதவி கேட்கணும், யாருக்கிட்ட உதவி கேட்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். எத்தனையோ பண்ணை வச்சிருப்பாங்களாம், அவங்க கிட்ட போய் அம்மா உதவி கேட்பாங்களாம். அவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா இன்னென்னது நீ வச்சிருக்கன்னு சொல்லி வாங்குவாங்களாம். அவ்வளோ தூரம் சிவனினுடைய அருள் பெற்றவங்க அவங்க. அதே போல மன்னர்கள் அவங்கள போய் பார்க்க போனாங்கன்னா காவி உடை தானே போட்டிருக்காங்க, இப்ப எல்லாம் பட்டு உடுத்திருக்காங்களா, நகை நட்டு போட்டிருக்காங்களா, அப்பதான் மதிப்பு இல்லையா? ஆனா அன்றைக்கு வந்து ஒரு சித்தரா ஒரு காவியோட போட்டு வெளியே போய் நின்று இருந்திருக்காங்க. காவலாளி வந்து விடமாட்டேன்னு இருக்காங்க. ஆனா இங்க ஒரு உருவம் நிக்குதான், மன்னர்கிட்ட ஒரு உருவம் போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு சிவனினுடைய அருளை பெற்றவங்க. வேலை பார்த்தவங்களுக்கு விபூதி அள்ளி கொடுத்தா பணமா மாறிடுமா. அவ்வளவு அருள் பெற்ற அம்மணி அம்மாள் வடக்கு கோபுரம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்ய உருவாக்கி விட்டு போனவங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் இருக்கும்போது நான் என்ன செஞ்சிருக்கேன்? ஒண்ணுமே கிடையாது. என்னுடைய உருவம் தெய்வத்தினுடைய உருவத்தை மக்கள் ஜீரணிக்க முடியாதுங்கிறது காரணத்தினால ஒரு கடுகளவு தெய்வத்தினுடைய ஒரு அருள் பெற்றவள் தான் நானும்.
திரு முத்தையா அவர்களுக்கும் திருமதி ராஜேஸ்வரி அம்மையாருக்கும் சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை தான் நானுமே. என்னை வந்து பெருசாக சொல்லணும், நான் அந்த மாதிரி பண்ணுறேன் இந்த மாதிரி பண்ணுறேன், நான் அப்படிங்கிற எதுவுமே இல்லை. நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமுமே என்னுடைய அம்மா பண்ணுறாங்க. இந்த இடத்துல சுயம்பாக எழுந்தருளி இருக்கக்கூடிய நாகம்மாவும், சுயம்பாக எழுந்தருளி மக்களுக்கு இன்றைக்கும் அருளை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற சுயம்பு வாராகியும் தான் இந்த இடத்துல அன்னதானங்கள் நடத்துகிறாங்க, மக்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. அதே போலதான் நாகசக்தி முருகன் ஆலயத்திலையும் அன்னதானம் நடக்குது, மலைவாழ் மக்களுக்கு உதவிகள் கிடைக்குது அப்படின்னு சொன்னா 100க்கு 100 அங்கு தாயும் பிள்ளையுமாக நாகசக்தி முருகன் அமர்ந்து மக்களுக்கு அருள்பாலிச்சு கொண்டு இருக்காங்க. கருணை கடலாக அன்னதானத்தை வாரி வழங்கிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு அத்தனை உதவிகளையும் போய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் முழுமையாக நாகசக்தி முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இது பராசக்தியும் முருகப்பெருமானும் தான். இப்படி எல்லாமே தெய்வ நிலையாக இருக்கும்போது நான் அப்படின்னு என்ன முன்னிறுத்தி என்கிட்ட நீங்க கேட்குற கேள்விகள் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. நான் எதுவுமே கிடையாது. உங்களைப் போல நானும் தெய்வத்தினுடைய அருளை இன்னும் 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 எனக்குள்ள வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் எனக்கு கடைசி காலம் வரைக்கும் ஆசையே தவிர, நான் வந்து பெருசு, நான் தான் எல்லாம் பண்றேன், நான் இந்த கோயில் கட்டியிருக்கேன், இந்த கோயில் கட்ட போறேன், இந்த மாதிரி தானம் கொடுக்குறேன் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதனால உங்கள் கேள்விக்கு இன்னைக்கு சிறப்பான பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட புண்ணியவதிகள், இப்படிப்பட்ட சித்த நிலையில தெய்வத்தோடு நேரடியாக பேசி தெய்வமாகவே வாழ்ந்து போன எத்தனையோ பெண் சித்தர்களை இன்னும் நான் சொல்ல முடியும். எத்தனையோ நான் பெண்களை மட்டும் சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் பெண் அப்படிங்கிறதுனால என்ன உயர்த்த வேண்டாம்ங்கிறதுக்காகத்தான் பெண்களை பற்றிய ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன். ஆண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ இருக்காங்க, கோவில்களை எழுப்பி தான தர்மங்களை கொடுக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கும் வாழும் தெய்வமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் எத்தனையோ தர்ம கர்த்தாக்கள் இருக்காங்க. எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றி அவங்களுக்கு நல்லது கெட்டது பண்ற எத்தனையோ மகான்களை நான் பார்க்க முடியும். சிறு வயதாக இருந்தாலும் அவங்க ரோட்டோரத்தில் ஒரு பைத்தியமா இருந்தா கூட அவங்கள கூப்பிட்டு அவங்கள குளிக்க வச்சு துணி மாற்றி குடும்பி வெட்டி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி இன்னைக்கு பார்த்துக்கிற எத்தனையோ, அதாவது இளைஞர்கள் எத்தனையோ பேரை பார்க்குறேன், பெண்களை பார்க்குறேன், எத்தனையோ உதவி பண்றேன். இன்னைக்கு திருநங்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் மக்களுக்கு உதவுறவங்களை நான் பார்க்குறேன். அவங்க கைத்தட்டி காசு வாங்கினாலும் எத்தனையோ ஏழை எளியவங்களுக்கு உதவுற குணத்துகளை நான் பார்க்குறேன். அவங்க ரூபமாக நான் வந்து அம்மையப்பனை நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு ஒரு மணி நேரம் இல்லைன்னு இன்னைக்கு முழுக்க உட்காந்து சொன்னாலும் எடுத்துக்காட்டுக்கு அவ்வளோ பேரை சொல்ல முடியும். அவங்க எல்லார் முன்னாடியும் நான்லாம் வெறும் தூசு தான், துரும்பு தான். அதனால நான் ஒன்றுமே செய்யலை, எல்லாமே இங்கே நடக்குது. ஆமாம், நாகம்மா கோயில் எழும்புது, வாராயி கோயில் எழும்புது, நாகசக்தி முருகன் கோவில் இருக்கு, அன்னதானங்கள் சிறப்பாக நடக்குது, உதவிகள் நிறைய போயிட்டு இருக்கு. அத்தனைக்கும் காரணம் என் தாய், என்னுடைய தாய், என்னுடைய தாய் மட்டும்தான்.
அதே போல் நிறைய என்ன பேர் வாங்கணும், என்ன புகழ் வாங்கணும், என்னெல்லாம் வாங்கணுமோ எல்லாமே நான் கடந்து வந்த அந்த பாதையில் எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. இனிமேல் நான் வாங்கக்கூடிய ஒன்றே ஒன்று ஜீவசமாதி மட்டும்தான். நல்லபடியாக இறைவன் பாதம் சமர்ப்பணம் ஆகணும். என்னுடைய தாயினுடைய பாதத்தில் ஒரு சிறு மண்ணாகவோ தூசாகவோ துரும்பாகவோ ஒரு பூவாகவோ ஏதோ ஒன்றாக நான் போய் சேரணும் என்ற ஒரு ஆசை கண்டிப்பாக என்னுடைய மனதில் நிறைஞ்சிருக்கு. இன்னும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையின் வழியில், பிரபஞ்சத்தினுடைய வழியில் என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் என்னுள் நான் உணர்வதற்கு ஆசைப்படுகிறேனே தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு என்னை உயர்த்தியவர்கள் இனிமேல் என்னை உயர்த்தக்கூடாது, இங்கு நான் ஒன்றுமே இல்லை என்பதை புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.